Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் வேறு மாதிரி செய்யலாம். வாழைக்காயை இது மாதிரி எல்லா பீஸையும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தியும் இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவு தேங்காய் துருவல், அது கூட காரத்துக்கு 3 வரமிளகாய் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த விழுது அரைச்சி எடுத்தாச்சு. நான் வாழைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கோங்க. விழுதை சேர்த்துட்டு இந்த விழுது எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே இதுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை இதில் சேர்த்துக்கோங்க. வாழைக்காயை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். மூடி போட்டுட்டு இதை அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து வாழைக்காலாம் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
ஜீரகம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதும் ஒரே மாதிரி வாழைக்காய் பொரியல் செய்யாமல் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.